நான் அமெரிக்கா தேசத்திற்கு ஊழியத்திற்காக சென்றிருந்த ஒரு சமயம் அங்கே மூன்று நாள் உபவாச ஜெபம் நடைபெற்றது தேசத்திற்காக. ஒரு சகோதரர் வந்து என்னை சந்தித்தார். உங்களோடு நான் தனித்து பேச வேண்டும் என்றார். சரி என்று அவரை தனியாக அழைத்து கொண்டு போய் பேசினேன். அவர் வெட்கப்பட்டவராய் தலை குனிந்து அவருடைய கண்களிலே கண்ணீர் பெருக்கெடுத்து வேதனையோடு ஒரு காரியம் சொன்னார். ஐயா, நான் இந்த தேசத்தில் வந்து நல்ல வேலையில் இருக்கிறேன். எனக்கு குடும்பம் இருக்கிறது, மனைவி பிள்ளைகள் இருக்கிறது. ஆனால் ஒரு பாவம் என் வாழ்க்கையை ஆட்கொண்டு விட்டது. கொஞ்சம் கொஞ்சமாக அது என்னை ஆட்கொண்டு என்னை அடிமைப்படுத்தி விட்டது. இப்பொழுது என்னால் இதை விட முடியவில்லை. ஒவ்வொரு நாளும் அந்த குறிப்பிட்ட நேரம் வந்தவுடன் எனக்குள் ஒரு தூண்டுதல் உண்டாகிறது. பாவம்னு தெரியுது, இது வேண்டாம் என்று நினைக்கிறேன், என்னால் முடியவில்லை. ஒவ்வொரு நாள் இரவும் ஆபாச படங்களை பார்க்கும்படி அது என்னை தூண்டுகிறது. என்னோடு கூட எனக்குள்ள இந்த உணர்வை தூண்டி அதை பார்க்காமல் ஒரு நாள் கூட என்னால் தூங்க முடிவது இல்லை. ஐயோ, இது பாவம், தவறான ஒரு காரியம், இது கண்களின் இச்சைகள், மாமிசத்தின் இச்சைகள். ஐயோ, இந்த பாவம் வேண்டாம் என்று நான் நினைத்தாலும் என்னால் முடியவில்லை. எனக்கு ஒரு விடுதலை உண்டா? இதிலிருந்தெல்லாம் ஒரு விடுதலை உண்டா? நான் யாரிடத்தில் இதை சொல்ல முடியும்? யாரிடத்திலும் இதை சொல்ல முடியாது. யாரும் இதை தவறாக புரிந்து கொள்வதற்கு ஏதுவாகிவிடும். ஆகவே நான் என்ன சொல்லுவது? ஆனால் மற்றவர்கள் சொல்றாங்க, இதெல்லாம் நேச்சுரல், இது எல்லாரும் செய்கிற ஒரு காரியம்தான், இது உனக்கு மட்டும் புதிதல்ல என்று சொல்லி வேலை பார்க்கிற இடத்தில் சொல்லுகிறார்கள். ஆனால் நான் தேவ சமூகத்துக்கு வரும்போது ஐயோ நான் பாவம் செய்கிறேன் என்று உணர்த்தப்படுகிறேன். அது என் மனசாட்சியை வாதிக்கிறது, குற்றப்படுத்துகிறது. அதனால சந்தோஷமாய் என்னால் ஆராதிக்க முடியவில்லை, மகிழ்ச்சியோடு ஆண்டவரை துதிக்க முடியவில்லை. எனக்கு ஒரு விடுதலை உண்டா என்பதாய் கேட்டார். நான் சொன்னேன், இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவத்தை நீக்கி சுத்திகரிக்கும். கல்வாரி சிலுவையில இயேசு சிந்தின ரத்தம், அந்த ரத்தத்துக்கு ஒரு வல்லமை உண்டு. எந்த பாவத்தின் வல்லமையிலிருந்து விடுதலை கொடுக்கிற வல்லமை இயேசுவின் ரத்தத்திற்கு உண்டு. அவர் மெய்யான விடுதலை தருகிறவர். எப்போ உங்களுக்கு விடுதலை வேண்டும் என்று உணர்கிறீர்களோ அவர் விடுதலை கொடுக்க ஆயத்தம். அவரிடத்துல நீங்க சொல்லுங்க, அவர் உங்களுக்கு விடுதலை தருவார். நான் உங்களுக்காக ஜெபம் பண்ணுகிறேன். அவரோடு சேர்ந்து ஜெபம் பண்ணினேன். ஆண்டவரே, இந்த மகன் பாவத்தை உணர்ந்து வந்திருக்கிறாங்க, தான் செய்கிறது பாவம், தவறு, அடிமைத்தனத்தில் இருக்கிறேன் என்று உம்முடைய வசனம் சொல்லுகிறது. மெய்யான விடுதலை கொடுக்கிற தேவன், நீர் விடுதலை கொடுக்க வேண்டும். ஜெபம் பண்ணிவிட்டு நான் வந்தேன். அடுத்த வருஷம் நான் ஊழியத்திற்காக சென்றிருந்த சமயம் ஒரு வருடம் கழித்து அவர் வந்து என்னை மகிழ்ச்சியோடு சந்தித்து கையை பிடித்து சொன்னார், பிரதர், இந்த ஒரு வருஷமாய் அந்த பாவத்தில் இந்த முழுமையாக நான் விடுதலை பெற்றிருக்கிறேன். இயேசு எனக்கு விடுதலை கொடுத்து விட்டார். நான் இப்பொழுது அந்த பாவத்தின் அடிமைத்தனத்தின் விடுதலையாக்கப்பட்டு விட்டேன். என் உள்ளத்தில் மகிழ்ச்சியோடு நான் வந்திருக்கிறேன் என்று சொன்னார். அதுதான் இயேசு. எனக்கு அன்பான வாலிப மகனே, எனக்கு அன்பான வாலிப மகளே, வெளியே சொல்ல முடியாது, என் அந்தரங்க வாழ்க்கையில் இந்த அடிமைத்தனம் என்னை வேதனைப்படுத்துகிறது. ஐயோ, இந்த கண்ணியில் அகப்பட்டு கொண்டேனே, எனக்கு விடுதலை உண்டா? யார் எனக்கு விடுதலை தருவார்கள் என்று ஏங்கிக் கொண்டிருக்கலாம். இதோ இன்றைக்கு இயேசு உனக்கு விடுதலை தரப்போகிறார். இன்றைக்கு அடிமைத்தனத்தின் கட்டுகள் அறுக்கப்பட போகிறது. இயேசுவால் உனக்கு விடுதலை கொடுக்க முடியும். அந்த பாவத்தின் கட்டுகளை அறுக்க முடியும். அதுக்குத்தான் அவர் சிலுவைக்கு போனார். மெய்யான விடுதலையை இன்றைக்கு நீங்கள் பெற்றுக்கொள்ள போகிறீர்கள். அதற்குத்தான் இயேசு கிறிஸ்துவுடைய அன்பு உன்னை சந்திக்கிறது. நீ பாவத்தில் அடிமைப்பட்டபடியினால் நீ பாவி என்ற ஒரு புறம்பே தள்ளுவது இல்லை. அவர் பாவிகளுக்காக பரிதபிக்கிற ஒரு தேவன், விடுதலை கொடுக்க ஏக்கத்தோடு இருக்கிற தேவன். உங்களுக்கு விடுதலை உண்டு. இன்றைக்கு விடுதலை.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.